மொழிவாரி மாநிலம் பிரிப்பதற்காக அமைக்கப்பட்ட முதல் குழு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா SK தார் குழு. இது ஜூன் 17 1948இல் அமைக்கப்பட்டது. தனது அறிக்கையை டிசம்பர் 10 1948இல் சமர்ப்பிச்சது. மொழிவாரி மாநிலங்கள் அமைக்க சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் புவியியல் தொடர்ச்சி, நிதி தன்னிறைவு மற்றும் நிர்வாகத்தின் எளிமை ஆகியவற்றின் அடிப்படையில் மாநிலங்களை மறுசீரமைக்க பரிந்துரைத்தது. மொழிவாரி மாநிலங்களை அமைப்பதற்கு அம்பேத்கர் அவர்கள் ஆதரவு தெரிவித்தாரா இல்லைனா எதிர்ப்பு தெரிவித்தாரா அப்படின்னு கூற்று காரணங்களை கேட்க வாய்ப்பு இருக்குது. SK தார் குழுக்கிட்ட அம்பேத்கர் ஒரு குறிப்பாணையை சமர்ப்பித்தார். மொழிவாரி மாகாணங்கள், குறிப்பாக பம்பாயை தலைநகராக கொண்ட மராத்தி பெரும்பான்மையுள்ள மகாராஷ்டிரா மாநிலம் அமைப்பதற்கு அவர் ஆதரவு அளித்தார். தேசிய ஒருமைப்பாட்டை கருத்தில் கொள்ள ஒவ்வொரு மாகாணத்தின் அலுவல் மொழியும் மத்திய அரசின் அலுவல் மொழியாக இருக்க வேண்டும் என்று அவர் பரிந்துரைத்தார். அப்படின்னா என்ன? ஒவ்வொரு மாநிலத்திலையும் பேசுகிற மொழி மத்திய அரசுலையும் அந்த மொழியை ஏற்றுக்கணும், அது நடைமுறையில் இருக்கணும்னு அம்பேத்கர் அப்பயே சொல்லியிருக்காரு. இந்த மொழிவாரி மாநிலம் அப்படின்ற கான்செப்ட் எப்போலேருந்து வந்துச்சுன்னா 1920இல் நாக்பூர் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் மொழிவாரி மண்டலங்கள் மூலம் மாகாண காங்கிரஸ் கமிட்டிகள் அமைக்கப்பட்டதன் மூலம் மறுசீரமைப்பு பற்றிய கருத்து விரிவுபடுத்தப்பட்டது. அதாவது ஒவ்வொரு மாகாணத்திலிருந்தும் மொழி வாரியாக கமிட்டிகள் இந்த காங்கிரஸுக்கு கலந்துக்கிட்டாங்க. லோகமான்ய திலகர், மகாத்மா காந்தி இவங்கெல்லாம் இந்த காங்கிரஸில் மொழிவாரி மறுசீரமைப்பை ஆதரித்தாங்க. காங்கிரஸும் 1927இல் மொழிவாரி மாநிலம் அமைக்கப்படுன்ற முடிவில் தீர்க்கமாக இருந்துச்சு. அதற்கான செயல்பாட்டை வெளியிட்டுச்சு. தார் கமிட்டி தன்னோட அறிக்கையை டிசம்பர் 1948இல் வெளியிடுறாங்க. மொழிவாரி மாநிலம் சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே காங்கிரஸில் ஒரு குழு அமைக்கப்படுது. அந்த குழுக்கு பேர் JVP குழு. ஜெய்ப்பூரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டின் போது தான் இந்த JVP குழு அமைக்கப்படுது. JVP, ஜேன்னா ஜவஹர்லால் நேரு, வின்னா வல்லபாய் படேல், பி அப்படின்னா பட்டாபி சீதாராமையா. இந்த 3 பேர் அடங்கிய குழு தான் இந்த JVP குழு. தார் குழுவின் பரிந்துரைகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. இது டிசம்பர் 1948இல் அமைக்கப்படுது. தனது அறிக்கையை ஏப்ரல் 1 1949இல் சமர்ப்பிக்குது. இதுவும் மொழிவாரி மாநில பிரிப்பு சாத்தியமில்லை அப்படின்னு அறிக்கையை கொடுக்குது. ஆந்திரான்னு ஒரு மாநிலத்தை பிரிக்கணும் அப்படின்னு பொட்டி ஸ்ரீராமுலு உண்ணாவிரதம் இருந்து இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பசல் அலி குழு அமைக்கப்படுது. இது டிசம்பர் 22 1953இல் அமைக்கப்படுது. இது தனது அறிக்கையை செப்டம்பர் 30 1955இல் சமர்ப்பிக்குது. இதோட தலைவர் பசல் அலி. அது அவர் இல்லாமல் 2 உறுப்பினர்கள் இருக்காங்க, KM Panikkar, HN Kunzru. இந்த பசல் அலி குழு மொழிவாரி மாநில பிரிப்பை ஆதரித்தது. ஆனால் ஒரு மொழிக்கு ஒரு மாநிலம் என்ற கொள்கையை மறுத்தது. ஒரு மொழி பேசுகிறவங்களுக்கு ஒரு மாநிலம் கொடுக்க முடியாது, 2-3 மொழி இல்லை 2 மொழி பேசுகிறவங்களோட ஒரு மாநிலத்தை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்தை வெளியிட்டது. இந்த குழுவின் அறிக்கையை அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956 இயற்றப்பட்டு மாநிலங்கள் மறுசீரமைக்கப்பட்டது. ஆனாலும் பசல் அலி குழுவின் அறிக்கை முழுவதும் நடைமுறைப்படுத்தலை. அதில் ஒரு சில மாற்றங்களோட அந்த குழுவின் அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது.